அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ரோடில் கொடுவாய் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ரெண்டே கால் சென்ட்டுக்கு பக்கம் இடத்துல கட்டியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வச்சு ஒரு kitchen, hall, bedroom, single bedroom வீடு. பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் தான் முடிஞ்சிருக்குது. பேங்க் பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அவங்க ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. இதோட இடத்தோட இந்த பாதி கன்ஸ்ட்ரக்ஷனான வீட்டோட மொத்த விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சம். யாராவது வாங்கி ஃபர்தராக ஃபன் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு இது பண்ணி ரெடி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இதோட டோட்டல் வேல்யூ வந்து ஆறு லட்சம். விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கா வீடியோலேயே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். காண்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.